தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் யூஜி படிப்பிற்கான மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பம் ஆன்லைன் வழியாக செய்யப்பட்டிருக்கு. இதற்கான தரவரிசை பட்டியல் எப்போ வெளியாகுது, கவுன்சிலிங் எப்போ நடைபெறுது, கவுன்சிலிங்க்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டுட்டு போகணும், இதை பற்றியெல்லாம் தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பம் இந்த வருடத்திற்கானது ஆன்லைன் வழியாக பெறப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பம் செய்திருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான தரவரிசை பட்டியல் கூட இன்னைக்கு இல்லைன்னா நாளை வந்து வெளியாகும் என சொல்லியிருக்காங்க. சரி, இந்த காலேஜில் நம்ம சேர்வதற்கான கலந்தாய்வு முதல்ல யாருக்கு நடக்குது அப்படின்னா மே 28ஆம் தேதியில இருந்து சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடைபெறுது. அதாவது மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர், தேசிய மாணவர் படை, பாதுகாப்பு படை வீரர்களுக்கெல்லாம் இந்த கலந்தாய்வு வர மே 30ஆம் தேதி வரைக்கும் நடைபெறுது. அடுத்ததா பொது கலந்தாய்வு எப்போ நடைபெறுதுன்னா வர ஜூன் 10ஆம் தேதி முதற்கட்ட கலந்தாய்வு நடைபெறுது. அதாவது ஜூன் 10ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இந்த முதற்கட்ட கலந்தாய்வு நடைபெறுது. இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்தமான காலேஜை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னும் போது ரெண்டாவது கட்ட பொது கலந்தாய்வு எப்போ நடைபெறுதுன்னா ஜூன் 24ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் நடைபெறுது. இதில் வந்து நீங்கள் கலந்துக்க முடியும். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன காலேஜ் வந்து சேரணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டிய அந்த படிப்பு இருக்கு இல்லையா, அதுவுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்க, இந்த கவுன்சிலிங்கில் நம்ம கலந்துக்கிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை அப்படின்னா, நீங்கள் வந்து ஆன்லைன் வழியாக விண்ணப்பம் செஞ்சீங்களே அதற்கான அப்ளிகேஷனை வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டு, அப்புறம் 10th 12த்துக்கான மார்க் ஷீட்டு, டிசி, அதுக்கப்புறமா வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒரு 4, அதுக்கப்புறமா பேங்க் பாஸ்புக்குடைய ஃப்ரண்ட் பேஜ், அதுக்கப்புறமா ஜாதி சான்றிதழ், இந்த எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முடிந்த வரைக்கும் 2லேருந்து 4 செட்டு ஜெராக்ஸ் வரைக்கும் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதில் உங்களுக்கான அந்த கவுன்சிலிங்க்கு வந்து ஒரு டைம் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த டைமுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை நேரம் தவறி நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா இந்த கலந்தாய்வில் கலந்து கொள்ள முடியாமல் கூட போயிட வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி போயிடுங்க.